miyanmarல மீண்டும் நிலநடுக்கம் வரும் அப்படின்னு சொல்லி மக்களிடையே பீதி கிளப்பிய இருபத்தி ஓரு வயதான ஜோதிடர் அதிரடியா கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த செய்தியினுடைய முழு பின்னணியையும் விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐம்பது மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கும் நாடான தென்கிழக்கு ஆசிய பகுதி தான் இந்த miyanmar. இந்த miyanmarல கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி அடுத்தடுத்து பயங்கரமான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுச்சு. தரையிலிருந்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் ஆழத்துல ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தினுடைய ரிக்டர் அளவு ஏழு புள்ளி ஏழுல இருந்து ஆறு புள்ளி நான்காக பதிவாகி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த பயங்கரமான நிலநடுக்கத்தின் காரணமா மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருந்தாங்க. அதோட சேர்ந்து பல கட்டிடங்கள் குலுங்கி சேதமும் அடைஞ்சிருந்துச்சு. வானுயர்ந்த கட்டிடங்கள் இடிந்து விழுந்து தரைமட்டமாகவும் ஆகியிருந்துச்சு. இந்த நிலையில இந்த நிலநடுக்கத்தின் காரணமா மக்கள் எல்லோருமே அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாத துயரத்துல தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்து வராங்க. இந்த நிலையில தான் இருபத்தி ஒரு வயதான ஜான் மோதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர் வெளியிட்ட அதிர்ச்சி வீடியோ மக்களிடையே அதிகப்படியான பீதியையும் கிளப்ப தொடங்குச்சு. என்ன அப்படின்னா, இந்த ஜான் மோதி அவர்கள் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ஒரு வீடியோ ஒண்ணு பதிவிட்டு வெளியிடுறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி இதை விட பயங்கரமான ஒரு நிலநடுக்கம் ஏற்பட இருக்கு. அதனால மிகப்பெரிய சேதங்கள் எழ வாய்ப்பு இருக்கு. மக்கள் யாருமே அவர்களுடைய கட்டிடங்களுக்கு உள்ள இருக்க வேண்டாம். பகல்ல யாருமே குறிப்பா அவங்களுடைய வீட்டுக்குள்ள வசிக்க வேண்டாம். முக்கியமான பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு தயவு செஞ்சு வெளியேறிடுங்க. இங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களை அந்த வீடியோக்குள்ள கொடுத்து வெளியிட்டு இருந்தாரு. சொல்ல போனா அந்த வீடியோ மூன்று புள்ளி ஐந்து மில்லியனுக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் அந்த வீடியோவையும் பார்த்திருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த வீடியோ காவல் அதிகாரியுடைய பார்வைக்கு போயிருக்கு. இதை பார்த்த உடனே மக்கள் ஏற்கனவே பயந்து போயிருக்காங்க. இந்த நிலையில இது போன்ற ஒரு வீடியோ வருது அப்படின்னா அந்த வீடியோ அந்த மக்களை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்திற்கு உடனடியா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் இந்த விசாரணையை மேற்கொள்றாங்க. அந்த இருபத்தி ஓரு வயதான ஜான் மோதி அவர்களை கைது செய்யறாங்க. இந்த நிலையில தான் பொதுமக்களிடையே பீதியை கிளப்பக்கூடிய வகையில வெளியிட்டிருந்த இந்த வீடியோவிற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டு அரசாங்கமே அந்த ஜோதிடரை கைது செஞ்சிருக்காங்க. மக்கள் எல்லோரும் ஏற்கனவே பயந்த நிலையில இருக்காங்க. இந்த நிலையில இது போன்ற வீடியோக்கள் வெளிவந்தா அவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் இந்த முடிவை எடுத்திருக்கிறது ரொம்பவே பாராட்டத்தக்க விஷயமாகவும் அமைஞ்சிருக்கு. அதே சமயம் இந்த வீடியோவை பார்த்த மக்கள் எல்லோருமே ஏற்கனவே அவங்களுடைய இருப்பிடத்திலிருந்து வேறு இடத்திற்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வந்திருக்கு. மக்களுடைய அதீத நம்பிக்கைகளை இது போன்ற தவறான விஷயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஜோதிடர் மாதிரியான ஆட்களை கைது செய்யறது அப்படிங்கிறது பாராட்டத்தக்க விஷயம் அப்படின்னு சொல்லி இப்போ இணையவாசிகள் எல்லோரும் அவருடைய கருத்துக்களையும் தொடர்ந்து பதிவு செஞ்சு வராங்க.